வருக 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 வருக. தாங்கள் வந்த நோக்கம் ஏதோ ஒரு மானத்தில் வந்ததாக அண்ணனும் தோழியும் உரைத்தார்கள் என்றாலும் தாங்கள் என்னிடம் மான் சம்மதமாக கேட்டு தெரிந்து கொண்டால் என்னால் ஆன உதவிகளை செய்ய முயற்சிக்கிறேன். கூறுங்கள் வேடுவரே.
வந்தாரே வரவேற்கும் வந்தமிழ் நாட்டில் வன வேடவர்கள் சச்சரிச்சை காட்டுற. அதாவது ஒரு அரும்பெருளாய் பெற்றதைக்கு ஒரு நாடு நாய. ஒரு விஷயத்தை கேட்டோம்னா அது கிடைச்சாதே அது நாடு. அப்படி உங்க நாட்டுக்குள்ள கிடைச்சது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நீங்க அவ்வளவு சிறப்பான நாடு, சான்றோர்கள் படைத்த நாடு. ஆகையினால என்னோட மானுடைய சிறப்பை சொல்றேன். குடிக்க அதாவது பிடிக்கிறதுக்கு நீங்க மனம் வச்சாலும் சரி தந்தாலும் சரி. ஆகையினால தேடி வந்த சின்ன குட்டி மானமா, அதை பிடிக்க வேற கண்ட வேற நானம்மா. ஓடி வந்த சின்ன குட்டி தானமா, அதை பிடிக்க வந்த கண்ட வேற நானம்மா. உள்ளுக்குள்ள மறைக்குது நியாயமா, கலந்தி காட்டி புட்டாவிட்டா கொஞ்சம் போதுமா. இது சின்னமானு அட சமத்தமானு என் கட்டிலுக்கு என்னமானு. வாமா வாமா வள்ளியம்மா வந்த மான மறைக்கணம்மா. மானு மறைச்சுக்கிட்டு வீண்வாதம் பண்ணலாமா. தேடி வந்த சின்ன குட்டி தானமா, அதை தேடி வந்த கண்ட வேற நானம்மா. பட்டு பட்டு உடல் ஓகுது, அது தொட்டு தொட்டு ஆசை ஏறுது. அம்மா அம்மா உள்ளுக்குள்ளே காதல் ஊறுது, அடி உன்னை கண்ட மோகம் ஏறுது. துள்ளி சிக்காத மீன் ஒண்ணு துள்ளி குதிப்பத பார்த்து புட்டேன். ஆடு ஆட்டத்தை கண்டதானே ஆயுளை நீ ஆடேனம்மா. இது சின்னமானு கொஞ்சம் சவத்தமானு என் காதலுக்கு ஏத்தமானு. மாமா மாமா வள்ளியம்மா மறைக்கணும்மா. மறைச்சு புட்டு நீ வாதம் பண்ணலாம். அற்புதமான வான்குட்டி, அழகான மார்க்கெட்டு, ஒளிபுரைக்கு சூப்பர் அருமையான ஒளிபுரைக்கு. இருந்தாலும் மான் உள்ளதாங்க இருக்கு. நீங்க பிடிக்கிறதுக்கு ஒரு இடத்தை தந்துட்டீங்கன்னா போதும்.
கண்ணால் பார்த்ததுமை காதால் கேட்டதுமை தீர விசாரிப்பதே மெய். முதல் கவலைங்க அண்ணன், ரெண்டாவது காவல தோழி பெண்ணு, மூணாவது காவல்ல நான் இருக்கேன்.
ஆமாங்க
மூணு பேர் காவலை மீறி உங்க மானாகப்பட்டது உள்ள நுழைஞ்சிருக்கு நீங்க சொல்றீங்க. உங்க மானம் வரவே இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆமாங்க.
வேற எங்கேயாவது போய் உங்க மானை தேடி பார்ப்பது உங்களுக்கு நல்லது. என்னுடைய காவல் வீணாகி கொண்டே இருக்குது. என் காவலை பார்க்கணும்.
ஏங்க தலை பண்போட பேசுங்க, பண்போட.
காவலுக்கு இடை பண்பட பேசணுமா? இப்படி பேசணும்.
அதாவது ஒரு விஷயத்தை ஒருத்தங்கிட்ட ஒப்படைக்க போறோம் அப்படின்னா இதை இவன் செய்வான் அப்படின்னு முடிவு பண்ணிடணும். முதல்ல உங்க அண்ணன்ட்ட கேட்டேன், இந்த இடத்துக்கு மிக பொறுப்பு வாய்ந்தவர் யாருங்க?
நான் தான்.
அதாவது ஒரு கிராமம் இருக்கு, கிராமம் இருந்தா இப்படித்தான் ஒரு விஷயம் பண்ணாங்க. அந்த கிராமத்துல ஒரு வயசான பாட்டியம்மா, எங்க பாட்டியம்மான்னு கூட இருந்து போங்க வச்சுக்கோங்க. எங்க பாட்டியம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனை, உப்பு தண்ணி வேணும்னு ஒரு ஆசை, அதாவது கடல் தண்ணி வாங்கிட்டு வாடான்னு ஒரு விஷயத்த சொல்லிவிட்டாங்க. நான் போய் என்ன பண்ணேன், கிராம நிர்வாகிட்ட முதல்ல போனேன். அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன பண்ணாரு, கிளார்க்கிட்ட போய் சொன்னாரு. அவர் DO, அவர் விஓ, இப்படி போய் கலெக்டர் ஆபீஸ் எழுதி போய் கடைசியில் நாடு விட்டு நாடு போறதுக்கு முன்னாடி நாட்டுக்குள்ள பிரச்சனை நடக்குது. ஏப்பா இந்த பையன் தண்ணி கேட்டிருக்கேன், அது உப்பு தண்ணி தான் வேணுமா, இதை நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கொஞ்சோண்டு உப்பு தண்ணி அந்த பையில கொஞ்சோண்டு கொடுங்க அப்படின்னு பாட்டிக்காண்டி நான் போய் கேட்கிறேன்.
உப்பு தண்ணி யாருக்காக கேட்டாரு? ஓ, நீங்க போய் கேட்கீங்க பாட்டிக்கு.
மனு எழுதி கொடுத்திருக்கேன். இந்த மனு வந்து பரிசீலனை பண்ணப்பட்டு தலைமை அதிகாரம், அதாவது டெல்லியில நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இல்ல என்ன பண்ணாங்க, ஏன் இது நம்ம, ஆமா இது நம்ம வீட்டு பஞ்சாயத்து இல்ல, பக்கத்துக்கார நாட்டுக்காரன் இருக்காண்டா.
உயர் அதிகாரிகிட்ட போயிருச்சு.
ஏன்னா கடல் வந்து உலகத்திற்கு சொந்தம். அப்ப அவன்கிட்டையும் கேட்கணும்னா, அதாவது இது நமக்கு சொந்தமானா இருந்தாலும் அடுத்தவங்க இடத்துக்கிட்ட போயிட்டு கேட்கணும்னா அவங்ககிட்ட மரியாதை கேட்கணும்ல, அவங்க கிட்ட கேட்பா அப்படின்னு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நிபந்தனை போட்டு அதுக்கு மேல ஒரு நிபந்தனை, சரி இவன் எதுக்கு கேட்டான்னு போது கேளுங்கடா அப்படி திருப்பி அங்கிருந்து தலையிலாவே வந்து அதே பிரசிடென்ட் ஐயா தலைவர் அவர்கிட்ட வந்துருச்சு அந்த விஷயம். என்னய்யா அப்படின்னு, அது எதுக்கு கேட்டேன் அப்படின்னு. சரி இதை நம்ம கேட்க மறந்துட்டோம்னு பிரசிடென்ட் ஐயா எங்க வீட்டை நோக்கி வராரு. ஏமாடா தண்ணி உப்பு தண்ணி தான் வேணும்னு கேட்டியே, உப்பு தண்ணியில உனக்கு என்னடா பிரச்சனை? ஐயா முதல்ல என் பாட்டிக்கு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லை, இதை ஊத்தி குளிச்சா நல்லா போயிரும் சொன்னாங்க, அதுக்காண்டி நான் கேட்டேன். நீங்க என்னன்னு பார்த்தா என் பாட்டி இறந்து 30 நாளைக்கு மேல ஆகி போயிடுச்சு. எப்படி ஒரு விஷயத்தை எப்ப செய்யணுமோ அப்ப செஞ்சிடணுங்க. இப்ப வந்து கேட்டுக்கு இருக்கீங்க என் பாட்டியே போச்சு நீ உப்பு தண்ணி எனக்கு இருக்குன்னு. அது மாதிரி கால நேரத்தை வீணடிக்காம என்ன.
பாட்டி உடம்பு சரியில்லாம இருக்காங்க, உடம்பெல்லாம் புண்ணா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க,
கடல் தண்ணியில உப்பு தண்ணி இல்லையா, அந்த கடல் தண்ணியை கொண்டாந்து அந்த பாட்டியோட அந்த புண்ணுல ஊத்துனா ஆறி போயிடும்.
சரியா போயிடும்.
இதுக்காக என்ன எங்க போயிட்டாங்க, மனு வரிசையா கொடுத்து கொடுத்து மேல் இடத்துக்கு போயிட்டான்.
உலகம் விட்டு நாடு உலக நாடுகளுக்கெல்லாம் போய் திரும்பி வருது விஷயத்தை. ஏன்னா
அது எவ்வளவு நாள் ஆயிருச்சு. ஆனா வரும்போது மனு கொடுத்தேன் பாத்தீங்களா, அவன் மொட்டை அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தானா.
சரிங்க, அதுதாங்க சொல்றேன்.
அப்பதான் கேட்டாங்களா மொட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கும் போது.
அது என்ன என்ன பிரச்சனையாச்சு?
ஆமா, அப்ப தேவைக்கு கிடைக்கல, கிடைக்கும் பொழுது பாட்டி இல்லை.
காலதாமதம், கேட்டது கிடைக்கணும், பாட்டி இல்ல.
அந்த மாதிரி அதுக்கு இதுக்கு என்ன சம்மதம்?
அப்ப அது போல நான் இப்ப கேட்கிறேன் பாத்தீங்களா, நீங்க இந்த மானை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும்.
அதுக்கு
இல்லைன்னா இங்க வாங்க, இடம் தான் நம்ம இடமா போயிடுச்சே, ரெண்டு பேரும் போய் பாப்போம்.
சரி, அங்க இருந்துச்சு எப்படி கேட்கணும்னு கேட்க தெரியல. அங்க இங்க மானே வல்லேன்னு சொல்றேன், வராத இருங்க, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது.
ஆமாங்க, அது இல்லாம ஒரு விஷயத்த நான் பேசுறதுக்கு ஏங்க முறை இங்க பாருங்க, முரட்டுத்தனமா பேசாங்க.
வாயில வந்ததெல்லாம் பேச்சுன்னு பேசக்கூடாது.
ஏங்க ஏன் கோவப்படுறீங்க? நான் ஏதாவது கோவப்படுறேனா?
நான் இருங்க, உங்க மானிங்க இல்ல பேச விட்டு பேசுங்க. உங்க மானிங்க இல்ல, வேற எங்கேயாவது போய் தேடி பாருங்கன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா?
சரி சொல்லுங்க.
நீங்க என்ன பண்ண, நம்ம என்ன தவறு, அதனால மரியாதை கொடுத்து நிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
முடியாதுங்க.
நீங்க மரியாதையை காப்பாத்திக்கிட்டு வேற எங்கேயாவது உங்க மானை தேடி போனா உங்களுக்கு நல்லது, சரிங்களா?
ஏங்க
சும்மா மானை பார்த்தேன் அதை பார்த்தேன் நீங்க வந்து சொல்லிக்கிற கூடாது.
இல்லைன்னு ஒரு வார்த்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை நிரப்பவே முடியாது.
மான் வந்தா மானை எங்க பாத்தீங்க? மானை எங்க பாத்தீங்க?
இந்த இடத்துல தாங்க மான விடலை, இந்த இடத்த தான் பார்த்து உள்ள நிக்குது, உள்ள நிக்குது பாத்துங்க.
மானை எங்க விட்டீங்க? உள்ள நிக்குதா? உங்களுக்கு எப்படி தெரியும்? இதை யார்கிட்ட இடம் இது?
ஏன்னா உங்க வீட்டோட
ஏன் இடம் தானே? ஏன் இடத்துல மான் வந்துச்சா வரலையான்னு யாரு சொல்லணும்?
ஏங்க நீங்க தான் சொல்லணும்.
யாரு சொல்லணும்? நான் தானே சொல்லணும்.
அப்ப நீங்க கண்ணு தெரியாம இருந்தீங்களா?
நான் தானே சொல்லணும். மான் வரலன்னு சொல்றேனா இல்லையா? அப்ப
பொறுங்க, காவக்காரன் பெரியாளா கலாணி போய் பெரியாளாங்க?
அடே அப்பா, களவாணி பையன் தான் பெரிய ஆளு.
ஒத்துக்கிட்டீங்கல்ல? நீங்க எவ்வளவு காவல் காத்தாலும் ஆமா அதை திருடியே விடுவேன்.
ஆமா, திருட்டு பையன். இது திருடணும்னு நினைச்சான்னு வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் திருடலாம். அதே இல்லாத இடத்துக்கு போய் திருட போறேன் திருட போறேன்னு உட்கார்ந்து இருக்கிறது அறிவா இல்ல, அறிவாளித்தனம் கிடையாது. இருக்கிற இடத்த பார்த்து திருட போனாலும் ஒண்ணுமே இல்லாத, இருங்க, ஒண்ணுமே இல்லாத விட்டு போய் திருட போவானா?
ஏன்னாங்க அது போக மாட்டாங்க.
ஏதாவது இருக்கிறத பார்த்துட்டே ஒரு நாள் போவாங்க.
ஆமாங்க ஆமாங்க,
போயிட்டு ஏதாவது இருக்கான்னு பார்ப்பாங்க, மறுநாள் போவாங்க. அதை பார்த்துட்டு தானே போய் திருட உட்காருவாங்க.
நிச்சயமாங்க
போனமா இல்லையா? அப்ப இங்க ஒண்ணுமே இல்லைன்ற இல்லாத இடத்துக்கு போய் என்ன புண்ணிய பிரயோஜனம் கேட்கிறேன் நானு.
இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா பிடிக்க முடியாது அப்படியே இல்லைங்க.
சரி, மாடை பிடிக்க முடியலையா? பிடிக்க முடியாம மாட்டீங்களா? வாய் மட்டும் இப்படி பேசுறிய, காது வரைக்கும் வச்சுக்கிட்டு.
ஏங்க வேட்டையில நிறைய வேட்டை இருக்கு, எனக்கும் தெரியும்.
அப்ப வேட்டையில் நிறைய வேட்டை இருக்கா?
ஆமாங்க, அதாவது குழி வெட்டி பிடிக்கலாங்க, வலை வச்சு பிடிக்கலாங்க.
எத்தனை வகை வேட்டை இருக்கு? பிடிக்க வேண்டியதுதானே, பிடிக்க வேண்டியதானே, செலவச்சு பிடிக்கலாம்.
ஆமாங்க,
இந்த மாதிரியா பிடிக்க வேண்டியது. இந்த அம்பு வச்சிருக்கேன், கையில எதுக்கு வச்சிருக்கிய?
இவ்வளவு என்ன பண்றா பேசுறீங்களா? அப்ப உள்ள கூட்டிட்டு போயிருக்கலாமே. இந்த வேட்டை தரப்பறிக்க உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
இருங்க, உள்ள குட்டி நீங்க புதுசா பழசா? நீங்க புதுசா பழசா? வேட்டைக்கு புதுசா பழசா?
வேட்டைக்கா நான் வேட்டை இப்ப வரைக்கும் ஆடின இல்லைங்க.
ஆனதே கிடையாதா?
அதாவது ஒரு விஷயத்த செய்யணும்னா செய்ய போறேன், அது என்னால முடியும்.
அப்ப புதுசா?
ஏன்னா நான் வந்து பெருமைக்கு பொய் சொல்லக்கூடாது, நான் வேட்டை ஆடிட்டேன் அப்படின்னு. அப்புறம் அதுலயும் இல்லைங்க வரும்.
இல்ல, வேட்டை ஆடிட்டப்ப வேட்டை ஆடலன்னு சொல்றீங்க, போனதே கிடையாது.
ஆமாங்க,
அப்ப எப்போதே போனதே இல்ல, எதையும் முடிச்சதே இல்லை நீங்க?
கிடையாதுங்க.
கிடையாது. புதுசா வந்திருக்கீங்களா? எந்த நம்பிக்கையில வந்திருக்கீங்க நீங்க?
ஏங்க கிணத்துக்குள்ள போறேன், பக்கத்துல போறேன், என் நண்பன் நானும் வந்து அவர் குளிக்க போனேன். அவருக்கு நல்லா நீச்சல் தெரியும். அவர் என்ன பண்ணி விட்டாரு, இவனுக்கு தெரியுதே தெரியல, இவனை தள்ளி விட்டு நீச்சல் பழக வைக்கலாம்னா தள்ளி விட்டுறாரு.
அப்படியா?
உயிர் பயத்துல என்ன பண்றேன், கையை காலை உதச்சி வேலை வர்றது இல்லைங்க. முயற்சி திருவினையாக்குங்க.
வாயில நல்லா தான் பேச நல்லா தான் இருக்குது.
பேசலைன்னா நம்ம தமிழ்நாட்டுல பேசி பேசி ஆசையை பிடிச்சாங்க இல்லைங்க.
ஆனா சாமர்த்தியம் இருங்க, சாமர்த்தியமா பேசணும்னு நினைப்பா நீங்க.
சாமர்த்தியம் தாங்க.
பேச்சில் இருக்கக்கூடாது, செயல்பாட்டுல இருக்கணும்.
ஏங்க வேகம் இருக்கணும், அதே நக்கல்ல விவேகம் இருக்கணும்.
இப்ப அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறவங்க கிடையாது. உங்க மானுங்க இருந்திருந்தா இங்க வாங்க விட உங்க மானுங்க தான் இருக்கு அப்படின்னு புடிச்சு கொடுத்து நாங்க பாட்டுக்கு வழி அனுப்ப போறோம். எங்களுக்கு தேவையா? அடுத்தவங்க பொருள் நம்மளுக்கு அவசியமே கிடையாது. வழியில கிடந்தா எடு, அதை உடையவர் கேட்டா குடுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லாத மழை இருக்கு இருக்குன்னு சொல்றதுனால உங்க மான் இங்க எப்போ இருக்க போறது கிடையாது. நானும் மறுபடியும் மானு வல்ல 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 வல்லேன்னு தான் சொல்றேன். ஒண்ணு கொண்டு வா, இல்லை கொண்டு வான்னு சொல்றாங்க.
வந்துருச்சுன்னு சொல்லுங்க.
நம்ம வேற யாருன்னா சொல்ல மாட்டேன்.
ஆமாங்க,
நம்ம உலகத்துல நம்ம வந்தமா போனமான்றதை விட நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கோம். பிறந்து ஏதாவது நம்ம இல்லாத பொழுது நம்மளுடைய பெயராகப்பட்டதை ஊர் உலகம் சொல்லணும்.
சிறப்பு நிப்பாட்டிட்டு போகணுங்க.
ஒரு 4 பேராவது இப்படிலாம் ஒரு மனுஷன் வாழ்ந்தாயா அப்படி ஒரு 4 பேராவது சொல்லணும்.
ஆமாங்க, நிச்சயமாங்க.
வாழ்ந்தா அப்படி வாழு அப்படி சொல்லியிருக்காங்க.
என்ன இப்ப உயிரோட இருக்கிறான் பாடுறா சேக மதியத்து போய் அப்படி யாரும் சொல்லிடக்கூடாதுங்க.
ஆமா, இவெல்லாம் எதுக்கு பூமிக்கு பாரமா இருக்கேன், என்னத்துக்கு இருக்கேன், ஒண்ணுமே என்ன கேட்டாலும் தெரியலன்ற, எதை கேட்டாலும் புதுசுன்ற, இவெல்லாம் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு பேசக்கூடாது.
ஆமாங்க. ஏங்க என்ன சொல்றீங்க? ஆமாங்க ஆமாங்க.
இப்படியும் ஒரு மனுஷன் இருந்தாப்பா அப்படிதான் பேசணும். இப்ப நாங்க பாருங்க பெண்கள், நாங்களே எவ்வளவு எங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெருமை இருக்கு, நாங்களாம் எவ்வளவு சாதிச்சிருக்கோம் பெண்களே.
உங்களை பெருமை குறைஞ்சவங்கன்னு சொல்லவே இல்லையே நானு.
அப்படி இல்ல, அப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம என்னத்தை வரு வந்த இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
ஆமாங்க. இப்பதான் உங்களுக்கு அந்த கருணை பிறக்குது மனசுல.
மானுக்கு வந்தீங்களா, மானு பிடிக்க வந்தீங்களா, மானு கிடைக்கலையா, இல்ல வேற ஏதாவது முடிச்சிருவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நான் போன வேட்டைக்கு போனேன், ஏதாவது வேட்டையாடி கொண்டாந்து அப்படின்னு பெருமையா இருக்கும் ஊர்ல சொல்லிக்கலாமா இல்லையா?
அது சரிதாங்க.
வெறுங்கையா வீசிக்கிட்டு போனா நல்லா இருக்குமா? ஆம்பளைக்கு அழகா இருக்குமா?
ஏன்னா வேட்டைக்கு போறோமுங்க. வேட்டைக்கு போகும்போது ஒரு புலியை அடிச்சுட்டு வந்தோம்னா அது வீரன்னு வாங்க.
வீர.
ஒரு சிங்கத்தை தனி ஆளா நின்று என்ன பண்ணாரு மருது பாண்டியர், அப்படி பிச்சு எடுத்தாரு.
ஆமா ஆமா,
அப்படி இருந்தா அவன் மாவீரன், மாவீரன் ஆயிருவேன்.
மாகலாம். அப்புறம் சரி, இது இருக்கா நீங்க தான் சொல்றீங்கல்ல.
மாவீரன் இப்ப வேற மாதிரிலாம் வீரனா இருக்காங்க. இந்த வீரம் அதாவது இலக்கு எல்கை வந்து கொள்கையா வச்சிருக்கணுங்க. எதை நோக்கி பயணம் பண்றோமோ அது கிடைக்க தொட்டிக்கு அதுக்காண்டி போராடணும். செய் அல்லது செத்துமடி.
சரி, இப்படி பைத்தியமா திரியிறீங்களே, இந்த மானை, அதான் இந்த மானை கொண்டு நிக்குது நிக்குதுன்னா கொண்டு கோ போடுற அப்படி நிக்குது.
இந்த போக்கல் போகணுங்க. பைத்தியம் தாங்க, மான் மேல பைத்தியம். என் மான் இங்கதான் நிக்குது, ஆனாலும் ஒத்துக்கிற மாட்டேன்றீங்க.
என்ன நிக்குது, என்ன நிக்குதுன்னு கேட்டேன்.
உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? உங்களுக்கு தெரியலையா?
மானை கொண்டு போய் என்ன பண்ண போறீங்க நீங்க?
உங்களுக்கு தெரியலையா?
என்ன தெரியல, மானை வரவேலன்ற படம் தெரியலன்றிய.
மான் நிக்கிறது தெரியுதா தெரியலையா? நல்லா உத்தியா கண்டு.
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். மானு மானு என்று நீ என் வார்த்தையை மாறாமல் பேசி நிற்கிறீர், என் வார்த்தையை பாராமல் பேசி நிற்கிறீர். பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டால் நெடுமரம். ஆயுதங்கள் ஏந்தி வேட்டை ஆடும் முறையிலே கையை ஆட்டிக்கிட்டு வந்துட்டார், ஒண்ணு புரியல. ஆயுதங்கள் ஏந்தி வேட்டை ஆடும் முறையிலே கையை ஆட்டிக்கிட்டு வந்துட்டார், ஒண்ணு புரியல. இல்லாத மான பிடிக்க இங்க வந்தாரு, இல்லாத மான பிடிக்க இங்க வந்தாரு. இருக்கு இருக்கு என்று சொல்லி முறுக்கிறாரு, இருக்கு இருக்கு என்று சொல்லி முறுக்கிறாரு. சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். இலவு காத்த கிளைய போட இவர் வந்தாரு, ஏமாந்து பாவம் இப்ப ஓட போறாரு.
ஏமாந்து பாவமாக போக கூடாது.
இரவு காத்த கிளைய போல இவர் வந்தாரு, ஏமாந்து பாம்பு இப்ப ஓட போறாரு. இல்லாத மான பிடிக்க இங்க வந்தாரு, இல்லாத மான பிடிக்க இங்க வந்தாரு.
இருக்கு இருக்கு என்று சொல்லி முறுக்கிக்கிறாரு, இருக்கு இருக்கு என்று சொல்லி முறுக்கிக்கிறாரு. சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். வாடி போன பொருளை பிடிக்க நாடி வந்தாரு, நல்லா கப்பிட்டதுக்கு மறுமணத்தில் அமைத்து விட்டாரு. வாடி போன பொருளை பிடிக்க நாடி வந்தாரு, நல்லா கப்பிட்டதுக்கு மறுமணத்தில் ஆபத்து விட்டாரு. வட்டப்பட்டு காவல் காக்கு எங்க வனத்திலே, வட்டப்பட்டு காவல் காக்கு எங்க வனத்திலே, மண் வந்ததென்று பாட்டு பாடி ஆட்டம் போடுறது, மண் வந்ததென்று பாட்டு பாடி ஆட்டம் போடுறது. சொன்னா கேட்கணும், சொன்னா கேட்கணும், மாடு மாடு என்று நீ வார்த்தையை மாறாமல் பேசி நிற்கிறீர். உங்க மானுக்கு உண்டான அடையாளத்தை சொல்லுங்க.
நாலரை வர 2 ரூபாய்க்கு வா.
ஏனுங்க
ஆமா,
முதலாளி ஐயா, என்னங்க எவ்வளவு வேகமா இருக்கீங்க?
ஆமா, ஆர்வம் மான் அவளை பிடிக்கிறேன்.
ஏன்னா வாழை பிடிக்கிற அவங்க ஒரு கீத்தா வச்சுட்டு அப்படியே நம்ம இது பண்ணிட்டு போலாமா
அதான் சரி.
சொன்னாங்கய்யா. அப்படித்தான் பேசுவோம் மேடையில. ஏன்னா அவங்க ரொம்ப பெருமிதமா சொல்லிட்டாங்க, மானோட அடையாளத்தை சொல்லுங்கன்னு. மறுத்து பேசணும்னு வச்சுக்கோங்க, அது முறையா இருக்காது. இருந்தாலும்
ஒரு கீத்தம் கூட
பொறுங்களே, ஒரு விஷயத்தை முதல்ல செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க? ஆகையினால ஏன்னா
ஆகலையா?
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்தில பட்டின ரோஜா, என்னைக்கும் நான் தான் அம்மா உனக்கு குன்றத்தான் என் பாரம்மா அருகங்கள் பாட்டு வேடுவர்க்கு வேடுவர்தாமா, வித்தைகளில் வல்லவனாமா, என்னைக்கும் நான் தான் அம்மா உனக்கு ராஜா. சேவர் கொடி பிடித்திருக்கிற குமரனை வணங்கும் புதைவழி நீ எனக்குள்ள குணமாக பொருந்தும். சேவர் கொடி பிடித்திருக்கிற குமரனை வணங்கும் புதைவழி நீ எனக்குள்ள குணமாக பொருந்தும். நான் பார்த்த மாட்டேன் என பிடிக்கிற வித்தாரும் சரியா, உன் கடைகளிலே என்னை மயக்கிற சிங்கார முறையா. இல்லை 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 என்னும் சொல்லை நீ மாட்டமா, இஷ்டம் வச்சு என் மாணிக்கும் இடம் காட்டமா. வேடுவர்க்கு வேடுவர்தாமா, வித்தைகளை வல்லவனாமா. முந்த முந்த கடி கடிக்குது எனக்கு முன்னாலே, ஒரு முறை அனுசரிப்பது எது விதத்தாலே.
உந்தன் முகம் அடிக்கடிக்குது எனக்கு முன்னாடி, ஒரு முறை அனுசரிப்பது எது தானே. வெள்ளிமலை சோலையிலே கண்ணை வாழை விதவித பார்க்கும் நானுக்கு தானே. காட்ட மாட்டேன் நிரப்பிடுகிற வித்தாரம் சரியா, உள் கடை கண்ணிலே என்னை வைக்கிற சிங்கார முறையா. சுட்டி பொண்ணு சுட்டி பொண்ணு சுட்டி பொண்ணு வள்ளி பெயர் மாட்டா, என் மாறி கோயிலும் காட்டவா. பொக்கரிக்கு பொக்கரி ராஜா, பக்கத்தில பத்தில ரோஜா,
எனக்கு நீதானடி எனக்கு பொண்டாட்டி.
எனக்கு நீதானம்மா எனக்கு பொண்டாட்டி. காயாத கானகத்தே நின்றுலாவும், காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே மேயாதமான் மேயாதமான் ஆ உள்மேவாதமான்.
நல்ல ஜாதி மா
ஆ
மேயாதமான் மேயாத மேயாதமான்
மேயாதமான் புல்மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான் புல்மேயாத மேவாதமான்
மேவும் கானடைந்து நறுசந்தனமும் புணுகும் கமலும், மேவும் கானடைந்து நறுசந்தனமும் புணுகும் கமலும், சடபங்கள் அணிந்து துடக்கு படர்ந்த புல் மேயாத மான்
புல்மேயாதமான் மேயாதமான்
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதில்லாதொரு புல்லரு போதும், தேனும் பாகும் தினைமாவும் தின்பதில்லாதொரு புல்லரு போதும் மேயாத மான்
தேனும் பல செந்திரமாவும் தேனும் பல செந்திரமாவும் தேனும் பல செந்திரமாவும் தென்பதற்கான உள்ளரம் போது மேயாதமான் சாயாதும்
சாயாத இது சாயாத
இது சாயாத
சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும்
கொம்பு இருந்தாலும் அது
தலை பாயாத மான் மானே மானே மான் வர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பசு புல் போல நெல்மேனி
அது புல் போன்று கைமீனி
புல் போல நெல்மேனி துள செய்த புவிதன அழகிய மான் வர கண்டதுண்டோ உண்டோ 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 உண்டோ.
மானுக்குண்டான அடையாளம் அல்ல. நீங்க மானையா தேடி வந்தீங்க?
மானுக்கு பருபரும் மண்ணு. நான் உங்களை தாங்க தேடி, உங்களைத்தான் தேடி, உங்களைத்தான் உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் மானே பள்ளி மானே.
மான் தேடி வந்தீங்களா?
ஒரு பூவெடுத்து சிறு மாலையிடு வெளிநீர் தெளித்து ஒரு கோலமிடு.
உன்னைத்தானே
உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து சிறு மாலையிடு வெளிநீர் தெளித்து வண்ண கோலமிடு. உன்னைத்தானே உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே என் வாழ்வில் விளங்காதது.
உலக நமக்கொன்று விளங்கானது, உயிரே உறவென்று உயிரானது.
அழகா உருவான சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மீது சிறு பூவாய் முளைத்தானே,
பாறை ஒன்று மேலே சிறு பூவாய் முளைத்தாயே.
மலருக்குள் மனம் தந்தானே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே. உன்னைத்தானே சித்திரை பூவினி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததேனம்மா, பத்து விரல் அணைக்கும் தானம்மா, முத்துரத உனக்கு தானம்மா.
பத்து விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா.
உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு இந்த உள்ளம் தினம் நாடுதே.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணீர் புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா.
அண்ணே, அண்ணா,
என்னம்மா?
அண்ணா, அண்ணே, அண்ணே, அண்ணே வந்துட்டியா?
ஒரு வேளை வாக்க மாட்டேங்கிறியா?
ஆ அண்ணே, இப்ப என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ?
அண்ணே அண்ணே அண்ணே, இப்பதான் மேக்கப் அழிக்கிற வேலை.
சரி, ஒருத்தர் வந்தார்ல, ரொம்ப மோசமானவரா இருக்காரு.
சரி சரி, ஆ சரி.
மான தேடி வரலையா, என்னைய தேடி வந்து என்ன சொல்றாருனே தெரியல.
எதுக்கு உன்னைய தேடி வந்தாரா?
இன்னொன்னு சொன்னார், கட்டுகிறேன்னு சொன்னார்.
கட்டிக்கிறேனா? இப்போ நான் எதுக்கு இருக்கேனா?
ஏய்,
இல்லை என்கிட்ட கேட்கணுமா இல்லையா?
நான் சொல்லிட்டேன், எங்க அண்ணன் உனக்கு தெரியாம ஏதாவது நான் செஞ்சிருக்கேனா?
ஆஹா,
அப்படிலாம் கிடையாது. அதனாலதான் உன்னை உடனே கூப்பிட்டேன்.
ஏதோ ஒரு குறை இருக்கிறது. எல்லாம் சாமியை கும்பிட்டா சரியா வந்துடும்.
சாமி வணங்கவா. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனமடைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளமேலும் முரசொலிக்கு வரி சங்கம் இஞ்சாங்கே ஒளி இசைக்கு. மத்தளமேலும் முரசொலிக்கு வரி சங்கம் இஞ்சாங்கே ஒளி இசைக்கு. கைத்தளம் நான் தட்ட கனவு கண்டே, கனவு கண்டே.
கைத்தல நான் கண்ட கனவு கண்டேன்,
கனவுகள் நினைவாக உணவு
மனமடைத்தேன்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன் தோழி.
துள்ளிய
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய். மனம் படைத்தேன் உன்னை
நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. முருகா
பள்ளி, உங்களை தான் காதலிச்சேன், மாத்தி வந்தா தான் ஏத்துக்கிறீங்க.
முருகா, எனக்கு ஒரு வரம் வேண்டும் முருகா.
ஒரு வாரம் போதுமா?
ஒரு வரம் போதும்.
உலகமே உங்களுக்கு சமர்ப்பணம் போகுது, கேளுங்களேன்.
உலக மக்கள் அனைவரும் இறைவனாகிய என்னை முதலில் வைத்து வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமர் என்று அழைக்கும் வரம் தர வேண்டும் முருகா.
இப்பதான் ஒரு நல்ல விஷயத்தை என்ன, உலகமே உங்களுக்கு சிறப்படைய போகுதுன்னு. பெண்மை பொறுங்க வாத்தியாரே, பெண்மைக்கு உரியது என்ன? தன்னடக்கம். ஏற்கனவே ஒரு இருக்கு, அப்புறம் என் பேர் தான் முதல்ல வர இருந்தாலும் நான் மனசுல ஆசைப்பட்டுட்டேன். ஏன்னா பணங்காய்க்கு ஆசைப்பட்டு பனைமரத்துல ஏறித்தே ஆகணும். அதனால நீங்க கேட்டது போது வள்ளி தெய்வானை சேனாதிபதி முருகன் இந்த உலகத்தோர் எல்லாரும் போட்டுட்டோம்.
எனக்கு ஒரு வரம் கண்டிப்பா வேணும்.
உங்களுக்கும் வர வேணுமா? இந்த 90 100 எட்டுவாங்க, அப்படியே போட்டு விடுவோன்றேன்.
இல்ல இல்ல இல்ல, உங்க திருமணம் முடிஞ்சோன்னா.
இல்ல முகம் கொஞ்சம் இருள் அடிச்சிருக்க மாதிரி இருக்குங்க தலைவரே.
இல்ல இல்ல, திருமணம் முடிஞ்சோன்னா இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீட்டு ஒரு பார்ட்டி எல்லாம் வைக்கணும்.
திருநீர் அதுக்கு தான் போடுறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு முதலாளியான் இருக்கிறது நீங்க தான். இப்ப அதாவது கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விருந்து வைப்பா, அது பயங்கரமா இருக்கும், பேச்சுலர் பார்ட்டின்னு வாங்க. அதை வச்சு விடுங்களேன் முதல்ல, அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி வைக்கிறது வைப்பா.
அப்படியா? சரி இருக்கட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
வேணும், நல்ல மழை வைக்க வேணும்,
ஊரு செழிக்க வேணும், என தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பட்டி பெருக வேணும்.
பால்பான பொங்க வேணும், பால்பான பொங்க வேணும், ஊசி கழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பகவானே பாதார வெள்ளமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய ஜெயமங்கலம். காசீனா ராஜா ராஜாவி ராஜனந்த ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய ஜெயமங்கலம், நித்திய ஜெயமங்கலம்.
இதுவரையிலும் நாடகத்தை கண்டுகளித்த அன்பு முதலாளி கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கும் ஒலிபெருக்கி அற்புதமான ஒலிபெருக்கி சிவா ஒலிபெருக்கி இழுப்புகுளத்தைச் சேர்ந்த ஓனர் அவர்களுக்கும் மற்றும் ஆபரேட்டர் அவர்களுக்கும் எமது சார்பாகவும் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க கலைக்குழுவில் சார்பிலும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஏய் ஜோனே.